வணக்கம், நான் கௌதம் பேசுகிறேன். நம்ம கடை பார்த்தீங்கன்னா first main road V mart nearby Nanganallur இல் இருக்குது, பனந்தாங்கல். ஃபஸ்ட்டு காலையில் போனோடனே போயிட்டு சுண்டல் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் தனித்தனியாக ரேட்டு பிரகாரம் வந்து வாங்கி வந்து வச்சுட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக ஊற வைப்போம். ஊற வச்சு எயிட் ஹவர்ஸ் ஊற வைப்போம். ஊற வச்ச பிறகு நான் வந்து காலேஜுக்கு போயிட்டு எங்கள் வந்துடுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் வேலை செய்வாங்க. சுண்டல் ஊற வச்செல்லாம் பார்த்து எங்கள் அம்மா வந்து வேக வைக்கிறது எல்லாமே பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் சாயங்காலம் வந்த பிறகு காய்கறி, மாங்காய், வெங்காயம், இந்த புதினா, கொத்தமல்லி எல்லாம் அரிஞ்சு தருவேன். எங்கள் அம்மா மீதி எல்லாமே வேலை பார்த்துப்பாங்க. சுயம், ராகி மாவு புட்டு எல்லாம் எங்கள் அம்மா பண்ணுவாங்க. சின்ன சின்ன ஹெல்ப் நான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து நான் கடையே போடுவேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சி இருக்காங்க. அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் நாலரை மணிக்கு தான் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து நின்று கடையை பார்த்துப்பாங்க. நான் டெலிவரிக்கு போயிடுவேன். டெலிவரி முடிச்சுட்டு வந்து கடையை நானும் வந்து டேக் ஓவர் பண்ணிப்பேன். தங்கச்சி வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குது, நிறைய கடன் வேறு இருக்குது. அதனால தான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துக்கிறாங்க, இது மாதிரி நிறைய கடன் இருக்குது, நம்ம பார்த்து வளரணும் அப்படி இப்படின்னு. அதுக்கோசரம் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு இருபத்தஞ்சி ரூபா, பார்சல்னால் முப்பது ரூபா, சுயம் அது ஒரு பீஸ் பத்து ரூபா. அதே மாதிரி ராகி மாவு புட்டு ஒரு பீஸ் பத்து ரூபா. உளுத்தங்களி பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா. பார்சல் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் பொறுத்து, இப்போ ஒரு கிலோமீட்டர்னா அஞ்சு ரூபா, ரெண்டு கிலோமீட்டர்னா பத்து ரூபா, அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் பொறுத்து நாங்கள் கொடுக்குறோம். இந்த ஏரியாலேருந்து கரெக்டாக மடிப்பாக்கம் வரைக்கும் தருவோம். மடிப்பாக்கம் சரௌண்டிங்லாம் இந்த இந்த ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாக தருவோம். Nanganallur சரௌண்டிங். சுண்டல் என்ன நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் பார்த்தீங்கன்னா seven three zero five five three seven three two eight. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் எத்தனை தருவேன், ஹோம் டெலிவரி பண்ணலாம். அது இல்லாமல் இந்த ஹோம் டெலிவரி இல்லாமல் நீங்கள் லம்பா ஆர்டர் அந்த மாதிரி கேட்டாலும் நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் அதுக்கு ஒன் ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
இந்த கடையில் சுண்டல் எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. சூடாக வாங்கினா இன்னும் சூப்பராக இருக்குது. நான் ரெகுலராகவே ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸாக வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கினப்போ எதர்ச்சியாக வாங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு ரிப்பீட்டடாக இங்கே நான் வந்து வாங்கிட்டே இருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சுய்யும் அதுவும் சூப்பராக இருக்கும். ராகி புட்டு அதுவும் நல்லாயிருக்கு. எல்லாமே நல்லாயிருக்கு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எல்லோரும் வந்து வாங்குங்க. ஆ ஜங்க்கை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணியே ஆகணும். எந்த அளவுக்கு நீங்கள் ஜங்க் அவாய்ட் பண்ணிட்டு இதுக்கு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். எனக்கு பச்சை பயிறு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே மிக்சடாக வாங்குவேன். எல்லா சுண்டலுமே வந்து கலந்து தான் நான் வாங்குவேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது சுண்டல். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
வணக்கம். இந்த கடை வந்து ஏதோ ஒன்று ரோட்டு ரோட்டு ஓரத்தில் வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால இந்த இந்த ஃபுட்டு போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லி வேர்க்கடலை இது மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டேன். ஒரு அரை அரை கிலோ போட்டு ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் போட்டிருக்கேன். இப்போ நான் சுண்டல் வந்து எண்ணெய் இல்லாத பொருள், வயசானவங்க பசங்க பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதனால சுண்டல் போடலாம். ஏன்னா பழைய காலத்து பொருளுங்க போடணுன்றதால எனக்கு விருப்பம். சுண்டல் ஐட்டம் எல்லா ஐட்டமே போடலான்ட்டு தான். எல்லா சுண்டலும் உடம்புக்கு ஹெல்த்தாக இருந்ததுன்னா அதனால போடுறேன்.
கிலோ போட்டோம் சார்.
ஆறு அரை கிலோ போட்டேன்.
அதுக்கப்புறம் எப்படி இப்போ டெய்லி
இப்போ மூணு கிலோ, ரெண்டு கிலோ, ஒரு கிலோவுக்கு ஈக்குவலாக போடுறேன்.
டெய்லி சேல்ஸ் எப்படி இருக்கு?
சரி, எல்லாமே காலி ஆகிடும். காலைல போயிட்டு ச டெய்லி அன்னன்னைக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். அன்னன்னைக்கு வாங்கிட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கெலாம் ஊற வச்சுருவேன். ஊற வச்சு ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிருவேன். ஆரம்பித்தேன்னா நாலு மணிக்கு அப்படிலாம் முடிஞ்சிடும். அது அதுக்கப்புறம் வந்து உளுத்தக்களி, ராகி, அப்புறம் வந்து சொயாம் போடுறேன்.
இப்போ அந்த இதோட தயாரிப்பு முறையெல்லாம் சொல்லுங்கள். எது எது எப்படி எப்படி தயாரிப்பு?
உளுத்தக்களி வந்து உளுந்து, பச்சரிசி, அப்புறம் வந்து கருப்பட்டி, ஏலக்காய், இவ்வளோ தான் நான் போடுவேன். ரெண்டு நல்லா வேர்க்க அதெல்லாம் வறுத்து எடுத்துன்னு போயிட்டு அரைச்சி உளுத்த களி மாதிரி கிண்டிடுவேன். நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். அது உளுத்த களி. ராகி உருண்டை வந்து கே ராகி, அப்புறம் வேர்க்கடலை, எள், வெல்லம், இது ஆவி காமிச்சு செஞ்சிருவேன். உசியம் சுசியம் வந்து பச்சை பயிறு, வெல்லம். முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது அது. கை கால் சுறுசுறுப்பாக, கை கால் வலி எல்லாத்துக்குமே நல்லது. உளுத்தங்களி வந்து ரொம்ப நல்ல ஹெல்த்தானது.
இப்போ அந்த ராகி எது?
ராகி வந்து ரொம்ப ஹெல்த்தானது இல்லை, இரும்பு சத்து உள்ளது தானே அது.
எத்தனை மணிக்கு கடை இங்கே போடுறீங்க?
நாலரை மணிக்கு போடுறேன்.
போடுறது
போட்டு ஆறு ஏழரை மணிக்கெலாம் முடிஞ்சிடும். என் பிள்ளைங்க வந்து ரெண்டு பேருமே ரொம்ப உதவியாக இருக்கிறாங்க. லோக்கலில் வந்து டெலிவரி பண்ணுறதுலாம் பையன்தான் பண்ணுவான். பாப்பா வந்து கடையில் நிற்பா. ஸ்கூலு முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வந்து நிற்பாங்க.
சரி.
ம்.